இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது நீர்வேலி கந்தசாமி கோவில். இந்த கந்தசாமி கோவிலுக்கு அருகில இருக்கிற நீர்வேலி தபால் நிலையத்துக்கு அருகில இருக்கிற வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அத்தியார் இந்து கல்லூரியை தாண்டி நீர்வேலி சந்திக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேர முன்னுக்கு இருக்கிற அரசகேசரி பிள்ளையார் கோவில் வீதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வீதியில இந்த காணி இருக்குது. பிரதான வீதி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியில இருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது விற்பனைக்காக இருக்கிற காணி. இப்போ நாங்கள் காணிக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். இந்த 15 பரப்பு காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காணி முழுவதுமே நல்ல வளர்ந்த தென்னை மரங்கள் நிற்கிது. முழுவதுமே, அதாவது கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த காணிக்கு நிற்கிது. இப்போ 55 தென்னை மரங்கள் காய்ச்சி கொண்டிருக்குது. இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிற தென்னை மரங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தென்னை மரங்களோட சேர்த்து வேறு சில பயன் தரும் மரங்களும் இந்த காணிக்கு இருக்குது. அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 11 மாமரம் இருக்குது. அதே போல 2 பெரிய பிலாமரம் இருக்குது. அதே போல ஒரு தேக்க மரம் அப்படி என்று சொல்லி இந்த 15 பரப்பு காணி முழுவதுமே பயன் தரும் மரங்களால நிறைஞ்சிருக்குது. இந்த காணியில காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் ஊடாக இப்ப இந்த காணியில 3 மாதத்துக்கு ஒருக்கா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட தேங்காய்கள் கிடைக்குது அப்படி என்று சொல்லியும், இந்த தேங்காய்கள் கூடாக அந்த தேங்காய்களை விற்பனை செய்யறது கூடாக 1 லட்சம் ரூபாய்க்கு மேல கிடைக்குது அப்படி என்று சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கா 1 லட்சம் ரூபாய் லாபமாக கிடைக்குது. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. நீர்ப்பாசனம் செய்வதற்கு ஒரு மோட்டார் தொட்டி ஒன்று கட்டப்பட்டிருக்குது. வேற எந்த கட்டிடங்களுமே இந்த காணிக்கு இல்லை. இந்த 15 பரப்பு காணியும் வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 15 பரப்பு காணின்ற 4 பக்கங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தூண் வேலி போடப்பட்டிருக்கு. அதாவது இடக்கிட தூண் போடப்பட்டு வேலி போடப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணின்ற நடுவுக்க நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நடுவில் நின்று பார்க்கும் பொழுது சுத்தி எல்லா இடமுமே தென்னை மரங்களாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்திருக்கும். தென்னை மரங்களும் சரியான அளவு திட்டத்தில் குறிப்பிட்ட நீளத்தில் வைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த காணியை என்னென்ன தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னா இந்த காணியின் அனைத்து பகுதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுத்தி வீடுகள் தான் இருக்குது. நீங்கள் வீடு கட்டுற தேவைக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த 15 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு இந்த காணிக்குரிய ஒரு வெட்டு கிணறு அமைஞ்சிருக்குது. நீர்வேலியை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். நீர் சுத்தமான நீர், அதாவது குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி யாழ்ப்பாணத்தில் நீர்வேலி அப்படி என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிணறு 10 அடி ஆழமுள்ள கிணறாகத்தான் இருக்குது. வத்தாத நீர்வளமுள்ள பகுதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 15 பரப்பு முழுவதும் இருக்கிற தென்னங்காணி பற்றிய முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணி பற்றிய தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியை மொத்தமாகவும் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்தும் வாங்கிக்கொள்ள முடியும்.
மொத்தமாக அப்படின்னு சொன்னால் ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக் கொள்ள முடியும். பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் இரண்டு பேர் சேர்ந்து தான் பிரித்து வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது ஏழரை பிறப்பாக ஏழரை பிறப்பாகத்தான் பிரித்து கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் பிரித்து வாங்குறதுண்டா இரண்டாகத்தான் பிரித்து வாங்கிக் கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரே ஆள் மொத்தமாக வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியில நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரியிலிருந்து 200 மீட்டர் தூரத்திலையும், நீர்வேலி பிரதான வீதியிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலையும் இருக்கிற இந்த பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியா இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டோம். அடுத்ததாக இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்ற விலையை பார்த்துட்டு இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற விடயத்தை பார்ப்போம். உரிமையாளர் ஒரு பரப்பு காணிக்கு 65 லட்சம் சொல்லியிருக்கிறார். பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியா அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வாங்கும் பொழுது விலை பேசி கதைக்க முடியும். சொன்ன விலை ஒரு பரப்புக்கு 65 லட்சம் தான் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக இந்த காணியை வாங்க யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்ப்போம். இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதுல இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் ஊடாகவோ கீழே இருக்கிற நார்மல் கால் Srilanka நம்பர் ஊடாகவோ நீங்கள் இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னா பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்றா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அவதானமா இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்றது, இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறது. யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் நீங்கள் இந்த காணொலியில பார்த்ததுக்கு நன்றி. இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.